சமைக்க கூட வேணாங்க, ஊற வச்சு ஒரு 15ல 20 மினிட்ஸ்ல ஊற வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு அரிசி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அரிசி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தின் பாரம்பரிய அரிசியாக இருந்திருக்கு. ஆனா இப்போது நடைமுறையில பயன்பாட்டுல குறைஞ்சிருந்தாலும் இந்த அரிசி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதிலே குறிப்பா இந்த அரிசியை எந்த நாட்டுல பயன்படுத்துனாங்க, எதுக்காக பயன்படுத்தினாங்க, தண்ணியில ஊற வச்சா போதும், சமைக்கவே வேணாம், நமக்கு கேஸ் ஆகாது, சமையலுக்கு உண்டான எந்த விஷயம் செய்ய தேவையில்ல, 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் தண்ணியில ஊற வச்சா போதும், நமக்கு சாப்பாடு ரெடிங்க. ஸோ அதை பத்தின அந்த கோமல் அரிசி பத்தின தகவலை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். கோமல் அரிசி தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். கோமல் அரிசி பத்தின தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகள்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு பிரதானமான உணவு அப்படின்னு கேட்டா அரிசியாலான உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா மக்கள் தொகை அதிகமா இருக்கக்கூடிய இந்தியாவா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், பல மேலை நாடுகள் பார்த்தீங்கன்னா அரிசியை வந்து உணவா எடுத்துக்கிறாங்க. அதை மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அதிகப்படியான மக்கள் நுகரக்கூடிய ஒரு உணவாகவும் பார்க்கப்படுகின்றது. இப்படி இருக்கக்கூடிய அரிசியை வந்து பாத்தீங்கன்னா நாம 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம சமைச்சு அதுக்கப்புறம் அதை தண்ணி வடிகட்டி நம்ம சாப்பிடுவோம், சாப்பாடை ரெடி பண்ணி சாப்பிடுவோம். ஆனா நாம சொல்லக்கூடிய இந்த கோமல் அரிசி அப்படின்னு ஒரு வகை அரிசி இருக்கு. இந்த அரிசியை நாம சமைக்கவே வேணாங்க. 15ல இருந்து 20 மினிட்ஸ் வந்து நீங்க தண்ணியில ஊற வச்சாலே போதும், இந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா சாதமாக மாறிவிடும். நாம எடுத்து போட்டு என்ன பண்ணலாம், என்ன குழம்பு வேணுமோ போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உண்மையாவே பாத்தீங்கன்னா இந்த அரிசி வந்து ஒரு வியக்கத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இப்ப வரைக்கும் ஸ்டில் now இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா அது நடைமுறையில இருக்கு. அசாம்ல தான் இந்த அரிசி இருக்கு. கோமல் அரிசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி வந்து அசாம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரியமா பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ நடப்பாண்டுல பாத்தீங்கன்னா அதோட தாக்கம் குறைஞ்சு காணப்பட்டாலும் ஆனாலும் இது ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த அரிசியை வந்து மிக அதிக அளவுல பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி இருக்கிற அரிசி எல்லாம் காட்டிலும் இந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஊற வச்சா ரெடி ஆயிடும், எப்படி இது சாத்தியம் அப்படின்ற விஷயமா நம்ம பார்க்கலாம். இந்த விஷயம் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த போரா சால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசியிலிருந்து தான் இந்த கோமல் சால் அரிசி அப்படியே தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த போரா சால் அரிசியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் முன்னமே ஊற வச்சு அதை வேக வச்சு அதுக்கப்புறம் அதை ட்ரை பண்ணிடுறாங்க. ஸோ அரிசி வேக வச்சு காய வச்சிடுறாங்க. ஸோ காஞ்சதுக்கு அப்புறம் தான் நாம சொல்லக்கூடிய இந்த கோமல் சால் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி கிடைக்குது. இந்த அரிசி தான் மார்க்கெட்ல விற்கிறாங்க. ஸோ இந்த அரிசியை வாங்கின்னு வந்து நாம 15 20 மினிட்ஸ் வெறும் தண்ணியில ஊற வச்சாலே போதுங்க, நமக்கு சாப்பாடு ரெடி. ஸோ இந்த அரிசியில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து பாத்தீங்கன்னா உடலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா வச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அரிசியில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியா இருக்கிறதுனால இந்த அரிசி வந்து உடம்புக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களும் கொண்ட அரிசியா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இருக்கிற எல்லா அரிசியை காட்டிலும் நார்ச்சத்து அதிகமா இருக்கக்கூடிய அரிசியாக பார்க்கப்படுகின்றது. ஸோ இதனால மலச்சிக்கல்ன்ற ஒரு பிரச்சனை கூட நமக்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா முக்கியமா அந்த கோமல் சால் அரிசி எதுக்காக பயன்படுத்தினாங்க, எதுக்காக பயன்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீண்ட வேலைக்காக நம்ம காலையில கிளம்பி போயிடுது, சீக்கிரமா கிளம்பி போறது. வயல்வெளிக்கு அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சீக்கிரமா அதிகாலமே கிளம்பி போவாங்க, சமைச்சு எடுத்துட்டு போக முடியாது. ஸோ இந்த அரிசி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தண்ணியில ஊற வச்சா அவங்களுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடும். ஸோ ஊறுகாவோ இல்லை வேற ஏதாவது சம்திங் கையில வச்சுட்டு சாப்பிடலாம். இந்த விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது சாப்பிடும்போது ஒரு முழு திருப்தியை வந்து கொடுக்குமாங்க. ஸோ அதனால வந்து நம்ம நல்லா திருப்தியா சாப்பிட்டோம் அப்படின்ற ஒரு உணவு ஏற்படுத்தும். அதனால அதிகப்படியான பசி தீவனம், அந்த பசி உடனே உடனே பசி எடுக்க சொல்லுவோம்ல, அந்த பசி தீவனம் எடுக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ திருப்தியா வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ரத்த சர்க்கரை அளவை இந்த அரிசி கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த அரிசி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படியா இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. ஸோ இந்த அரிசியை நாம ஈஸியா இது வந்து 15-20 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடும். ஸோ தயிரோ இல்ல வெல்லம் இல்ல பால் இது மாதிரி எதை வேணாலும் இந்த சாப்பாடு நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கோமல் சால் அரிசி தான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல 195 நாடுகள்ல நம்ம இந்தியாவுல அசாம்ல இந்த கோமல் சால் அரிசி இருக்கு. இந்த அரிசி தான் சமைக்காமலே சாப்பிடக்கூடிய அரிசியாக பார்க்கப்படுகிறது நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல. இது உங்க எத்தனை பேருக்கு உங்களுக்கு இந்த தகவல் தெரியுமோ தெரியாதோ தெரியல. ஸோ எங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப புதுமையா இருந்தது. சமைக்காம சாப்பிடக்கூடிய ஒரு அரிசி இருக்கா, ரொம்ப அரிதான அரிசியா இருந்தது. ஆனா இப்போ அது ட்ரெண்டிங்ல இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ மக்கள் இல்ல, அசாம் மக்களிடையே இது பிரபலம் அடைஞ்சிருக்கு. பல கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரிசி அதிகப்படியா வாங்குறாங்க, அதிகப்படியா பயன்படுத்துறாங்கிற விஷயம் பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்துல சமைக்காம சாப்பிடக்கூடிய ஒரு அரிசி சாதம் இருக்கு, அரிசியால சாதம் ரெடி ஆகக்கூடிய ஒரு அரிசி இருக்குன்னு சொன்னா அது கோமல் சால் அரிசி தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி தேவைப்படுச்சா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. அதே போல அரிசி சாதம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கரை நடந்து மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.